Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் காலேஜ் சம்மந்தப்பட்ட படங்கள் நிறைய தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. முக்கியமான படங்கள், நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படங்கள் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு கல்லூரி. வில்லேஜ் பசங்க பொண்ணுங்கள்லாம் 12th முடிச்சுட்டு புதுசாக ஒரு காலேஜுக்கு போகும்போது அங்கே உள்ள புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்க வாழ்க்கையில் எப்படி ஒரு பொருட்டு அமைகிறாங்க, காலேஜ் லைஃப் எப்படி அவங்க லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத ரொம்ப இயல்பாக அந்த வாழ்க்கை முறையை நமக்கு கடத்தியிருப்பாங்க டேரக்டர்.
ஏன்னா முத்து மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
ஒரு கல்லூரியின் கதை. தன்னோட ஃப்ரெண்டு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா பழைய மாதிரி அவன் காலேஜ் லைஃபுக்கு போனாதான் மாற்ற முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ப்ரொஃபஸர் முதற்கொண்டு காலேஜ் லைஃபுக்கு கொண்டு போவாங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து. இந்த படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துருங்க.
நான் கனவுகள் வளர்த்து திரிந்தேனே பல இரவும் பகலும் இங்கே.
ஏப்ரல் மாதத்தில் ஸ்ரீகாந்த் ஸ்னேகா நடித்த ஒரு படங்க. தன்னுடைய சம்மர் டேஸில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவாங்க. அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க இந்த படத்தில்.
உடனே குளிச்சு கிளிச்சு ரெடியாக வந்துட்டோம்னு வச்சுக்கோயேன், இங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்படியே டூரை கண்டினியூ பண்ணலாம்.
வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஹீரோ வந்து ரவுடியா இருப்பாங்க. அவங்க காலேஜுக்கு போயிட்டு படிக்க போறேன்னு பேர்ல பண்ற அட்டகாசத்தை ரொம்ப ரொம்ப ஜாலியா சொல்லியிருப்பாங்க.
அதுக்கு நெக்ஸ்ட் உனக்கு பாடம் கட்டுறது, சாரி ஸ்ட்ரெச்சர் கட்டுறோம் மாமா.
மீசைய முறுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு படத்துக்கு கொடுத்துருப்பாங்க. படத்தில் உள்ள எல்லா பாடலும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டுங்க. டான் சிவகார்த்தி நடித்த படங்க. படத்தில் கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணியிருப்பாங்க. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃபில் உள்ள ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக தான் கொண்டு போயிருப்பாங்க. கமர்ஷியல் படமாக தான் இருக்கும். கடைசி ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனாக கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க.
இங்க எல்லாருமே மத்தவ வாழ்க்கை தான் வாழ்றேன்.
நண்பன் ஒரு ரீமேக் படம் தான். ஆனால் ரீமேக் படத்தை விட இந்த படம் இன்னும் கொஞ்சம் எங்கேஜிங்காகவே இருக்குங்க. இந்த படத்துக்கு தனி ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் படத்தில் உள்ள கான்செப்ட்டு விஜய் சாருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள விஜய் சார் இந்த மாதிரி பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. இது ரொம்ப வேறு ஜேர்னலில் கொடுத்துருப்பாங்க.
உன் திறமையை வளர்த்துக்கோ, கடுமையா உழைச்சிக்கிட்டே இரு, வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உன் பின்னாடி வரும்.
நினைத்தாலே இனிக்கும் படம் வந்து செம்ம குட் ஃபீல் மூவிங்க. படத்தில் உள்ள சில பாடல்கள் எல்லாமே கேட்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க.
எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி அடிச்சுக்க போறீங்க?
அழகாய் பூக்குதே.
கடைசியாக இப்போ வந்த படம் டிராகனுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்டுங்க. இந்த மாதிரி கான்செப்ட் முன்னாடி வந்திருக்கான்னு கூட தெரியல. ஏன்னா ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பு மறைக்க என்னென்னலாம் பண்ணுறான், அதனால கடைசியாக அந்த தப்பை எப்படிலாம் மறைச்சு அவன் எப்படி திருந்துறாங்கிறத ரொம்ப அழகாவே செம்மையாக ஒரு இன்ஸ்பைரிங்காக சொல்லியிருப்பாங்க டைரக்டர்.
விடுமாச்சா, நான் வாழ இருந்தா எப்பயோ கழட்டி விட்டுருப்பேன்.
இந்த லிஸ்ட்லேயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படத்தை கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். அந்த மாதிரி இந்த ஜேர்னலில் வேற என்ன படங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதே சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.